என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
கிட்ட சொன்னா மட்டும் ஏன் கேட்கவே மாட்டேங்கிற? எமோஷனல் ஏன் ஆயிட்டு இருக்கானே தெரியல. ஏ ஷாலுக்கு ஒன்னும் ஆகாது, நீ தான் எமோஷனல் ஓவரா ஆகுற, வெயிட் பண்ணு. இல்ல நான் அப்பயும் சொன்ன அழுகாதடி அழுகாதடி, நீ ஏன் இவன் மட்டும் கேட்கவே மாட்டேங்கிறா? சாமெல்லாம் இப்படி பண்ணிருக்க மாட்டான்னு இவளுக்கு தெரியாதா?
ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நீ ரொம்ப எமோஷனல் ஆகாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இல்ல கையில அவ பாரு இப்ப படுத்துட்டு இருக்கா. இல்ல கையில அவ ஏதாவது நம்ம சொன்னா கேக்குறாள காது கொடுத்து, அவ இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்கா. நான் சொல்றதே அவ கேட்க மாட்டேங்கிறா. இதே மாதிரிதான் அவகிட்ட எவ்வளவோ டைம் சொல்லிட்டானா கேட்கவே மாட்டேங்கிறா. ஏ தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஃப்ரெண்டு தான் இல்லன்னு சொல்லல, அதுக்கு இவ்ளோ வருத்தப்படாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆமாண்டா அமைதியா இரு. டாக்டர் வந்து பெண்ண எதுன்னு சொல்லுவாங்க, அமைதியா இரு. அவளை விட நீ தாண்டா ரொம்ப எமோஷனல் ஆகுற. நீங்க தான் அவங்கள அட்மிட் பண்ணதா?
ஆமா டாக்டர். என்னாச்சு டாக்டர் அவளுக்கு?
இவங்க பேர் ஷாலினி தானே?
ஆமா டாக்டர். என்னாச்சு டாக்டர்?
டாக்டர் உங்களுக்கு எப்படி ஷாலினியை தெரியும்? உங்க ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் ஹாஸ்பிடல் வந்திருந்தாங்க. 2 டேஸ் முன்னாடி ஹாஸ்பிடல் வந்திருந்தாங்களா? என்னாச்சு டாக்டர்? அவங்க அன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடலன்னு நினைக்கிறேன். ஈவினிங் மயங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான் வந்திருந்தாரு. அவர்கிட்ட நான் சொல்லி தான் அனுப்பிச்சுட்டு இருந்தேன், ஓவர் எமோஷனல் ஆகுனா சீரியஸ் கூட போகலாம் அப்படின்னு சொல்லி.
டாக்டர் இப்ப அவ நல்லா தானே டாக்டர் இருக்கா?
Is okay. நான் ரொம்ப எமோஷனல் ஆயிருக்காங்க. அன்னைக்கே அவங்க கிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்டு இருந்தேன், எமோஷனல் ஆகுனா சீரியஸான நிலைமைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஏன் கேட்கவே மாட்டேங்கிறீங்க? எமோஷனல் ஆகாம கொஞ்சம் பாத்துக்கலாம்ல.
டாக்டர் இல்ல நாங்க சொன்னோம், அழுந்து அழுந்து மயக்க போட்டா.
இதுக்கு மேல அழுக விடாதீங்க ப்ளீஸ். உங்க அழுந்தாங்கன்னா சீரியஸ் நிலைமை கூட போகலாம். கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க. தயவு செஞ்சு அவங்கள அழுக விடாதீங்க. டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துருக்கேன், நைட் மட்டும் டேப்லெட் போட சொல்லுங்க.
Okay doctor.
1 week கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. கொஞ்சம் எமோஷனலா இல்லாம அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க.
ஆ ஓகே டாக்டர். போய் பார்க்கலாம் தானே டாக்டர்?
கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பாருங்க, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு.
ஆ okay doctor.
நான் இப்போ சொல்லிட்டேன், அவங்க ரொம்ப எமோஷனலானா சீரியஸான நிலைமைக்கு போவாங்க. கொஞ்சம் பார்த்து பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ okay doctor.
Tablets கொடுத்துருக்கேன், போய் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ okay doctor.
நீங்க ஷாலுவை பாத்துக்கோங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் எங்க போற?
நீங்க பாத்துக்கோங்க, நான் வரேன்.
சரி ஓகே, அவங்க ஓகேன்னு தான் நினைக்கிறேன், நான் போறேன். ரொம்ப தேங்க்ஸுங்க கார் எடுத்துட்டு வந்து இவ்வளவு தூரம் வந்து விட்டதுக்கு. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் போறேன். ஆ ஓகேங்க. உங்க பேரு? என்னோட பேர் சஞ்சுங்க. ஆ ஓகேங்க. அப்ப உங்க ரெண்டு பேர்த்தோட பேரு? என் பேரு அர்ஜுன், அவன் பேரு சூர்யா. ஆ ஓகே. அவளுக்கு ஒன்னும் ஆகாது தானே? அதுதான் டாக்டர் ஓகேன்னு சொல்லிட்டாங்களா, ஒன்னும் இல்ல விடு. அவளை எப்படா பார்க்க விடுவாங்க, ஏன்டா இப்படி பண்றாங்க? ட்ரிப்ஸ் ஏத்திட்டு இருக்காங்களே, வெயிட் பண்ணி கொஞ்ச நேரத்துல கூப்பிடுவாங்க, போவோம். ஓகே. கையில எங்க போனா? தெரியல, எங்கேயோ போறேன்னு போயிருக்கா. டேய் சாம் வீட்டுக்கு போயிருக்க போறா. சரி சாம் கிட்ட சொல்லதானே போயிருப்பா, விடு. கையில் போய் அங்க கத்த போறா. ஏ அதெல்லாம் அவ பண்ண மாட்டாங்க, ஏதாவது ஆயிருந்தா தானே கத்துறதுக்கு. அதெல்லாம் அங்க ஒன்னும் ஆயிருக்காது விடு. ஒன்னும் ஆகாம இவ ஏன்டா இவ்ளோ எமோஷனல் ஆகுறா? ஏ தெரியல, சாம் வீட்டுக்கு தானே போயிருக்கா, பாப்போம் இரு. சரி ஓகே, போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்தாரு அவளுக்கு. ஆ சரி போய் நீ வாங்கிட்டு வா, நான் இங்க வெயிட் பண்றேன். ஆ ஓகேடா.
சாம், சாம் எங்க இருக்க? வெளியில வா சாம். சாம் இப்ப வெளியில வர போறியா இல்லையா? வெளியில யாரோ சத்தம் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாம் தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு.
விடுமா, அதெல்லாம் பக்கத்துல எங்கேயாவது இருக்கும், விடுமா.
அக்கா கையில் தான் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
விடு, கண்டுக்காத.
இல்ல கூப்பிட்டுட்டே இருக்காங்க பாருங்க. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோமே.
அட, அது பக்கத்துல எங்கேயாவது இருக்கும், விடுமா.
இருங்கம்மா, நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
அச்சச்சோ, மருமக வேற போயிருக்காளே.
அக்கா இப்ப என்ன பண்றது?
சமாளிச்சுக்கலாம் வா, நம்மளும் போய்.
அக்கா என்னாச்சு, ஏன் கத்திட்டு இருக்கீங்க? அவங்க கிட்ட பேச வரல, நான் சாம் கிட்ட பேசணும். சாம் இப்ப வெளியில வர போறியா இல்லையா? அக்கா என்னன்னு சொல்லுங்கக்கா. உண்மையுமே உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை, நான் சாம் கிட்ட தான் பேச வந்தேன்.
யாரு நீ? எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட பேச வரல, நான் சாம் கிட்ட தான் பேச வந்திருக்கேன். இருக்க கோவத்துல வாங்கி கட்டிக்காதீங்க, அமைதியா இருந்துருங்க. அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், பேசிடுவேமா, அமைதியா இருங்க.
ஏ, என்ன கத்திட்டு இருக்க ஓவரா? வெளியில போடி.
அவனும் உங்க வீட்டுக்குள்ள இல்ல, வெளியில போன்னு சொல்றதுக்கு. சாம் கிட்ட நியாயத்தை கேட்க வந்திருக்கேன். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இருங்க.
என்ன திமிரா?
திமிருனே வச்சுக்கோங்க, உங்களை விடையா. திவ்யாமா வா, நம்ம உள்ளார போலாம். அப்படிதான் கத்திட்டு இருப்பா. அம்மா நீங்க போங்க, நான் வரேன்.
நீ வாடா உள்ளார போலான்னு.
ஆ சரிம்மா. சாம் எங்க இருக்க? இப்ப வெளியில வர போறியா இல்லையா? இங்க இருந்துட்டு கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, உன் வீட்டுக்கு பேசாம போயிரு. அம்மா இப்பயும் சொல்றேன், இருக்க கோபத்துக்கு என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. பேசாம இந்த இடத்த விட்டு வெளியே போயிரு. கத்திக்கிட்டு இருந்த அவ்வளவுதான். சாம் மட்டும் வெளியில வந்தா அவ்வளவுதான் உனக்கு. என்ன, நான் சாம் கிட்ட தானே பேச வந்திருக்கேன், உங்ககிட்டயே பேச வந்திருக்கேன். உங்க வேலை என்னமோ பாத்துட்டு போங்க. ஏய் சாம் எங்க இருக்க? சாம் எங்க? சாம் உள்ளார இருக்காங்கக்கா. இவ செஞ்சு சாம கூப்பிடுங்க.
திவ்யாமணி, அதெல்லாம் செய்ய வேணாம், உள்ளார வாமா.
அம்மா உங்க கூப்பிட சொல்றாங்கம்மா.
நீ உள்ளார வாமான்னு அவ அப்படிதான் கத்திட்டு இருப்பா, நீ உள்ளார வாமா.
நீங்க கூப்பிடலன்னா எனக்கு வாய் இல்லையா? எனக்கு கூப்பிட்டுக்க தெரியாதா? அக்கா இருங்க கூப்பிடுறேன். தேவையில்ல, நானே சாம கூப்பிட்டுக்கிறேன்.
சத்தியா, உன்கிட்டயே திமிரா பேசுறா, நீ வாமா உள்ளார.
இல்ல அவங்க கூப்பிடுறாங்க, நீ வான்னு சொன்ன உள்ளார. இப்படிதான் ரோட்ல போறவங்க நம்ம வீட்டுல வந்து கத்திக்கிட்டே கிடப்பாங்க, வேலை வெட்டி இல்லாம. வா நீ. ஆமாம்மா, உங்களுக்கெல்லாம் வேலை இருக்கு, எங்களுக்கு தானே வேலை இல்ல. காலேஜ் நடத்திட்டு இருக்கும் போது இங்க வந்திருக்கேன் சாம் கிட்ட பேசுறதுக்கு ஓவர் சீன் போட்டுட்டு இருக்கீங்களா நீங்களா? எனக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்கு, ஷாலுக்காக மட்டும் தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அவளை பத்தி சாம் கிட்ட ஏதாவது நீ பேசுன அவ்வளவுதான்டி நீ.
பேசியே திரும்ப உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.
சாம் வெளியில வந்தாதானே நீ பேசுவ. சாம் வெளியில வர விடாம பண்ணிடுறேன்.
முடிஞ்சா பண்ணுங்க. ஏய் சாம் எங்க இருக்க? திவ்யா வா உள்ளார. இப்படிதான் கத்திக்கிட்டே கிடப்பாங்க வேலை வெட்டி இல்லாம. நமக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்கு, வா. ஆமா உள்ளார. டேய் சாம் எங்க இருக்க சாம்? இப்ப நீ வெளியில வரலன்னு ஏன் நானே உள்ளார வந்துருவேன் சாம்.
அக்கா அக்கா நீ எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கோ, ஏன்னா உனக்கு உரிமை இருக்குக்கா, நீ எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கோ.
நீ பேசாத சாம் சொன்னேன். உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையா சாம்? உன்னால அங்க ஷாலு ஹாஸ்பிடல்ல படுத்துட்டு இருக்காடா. அவ உனக்கு என்னதான்டா பண்ணா? உன்னை காதலிச்சது தவிர வேற என்னடா பண்ணாவ? உன்னால ஹாஸ்பிடல்ல இப்ப அட்மிட் ஆயிருக்கா, ஏன்டா இப்படி பண்ற? நீ எல்லாம் என் தம்பி தானடா. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல சாம்.
அக்கா ஷாலுக்கு என்ன காச்சு?
இங்க நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ ஷாலுவை பத்தி கேட்டுட்டு இருக்கியா? ஷாலுக்கு என்னன்னா உனக்கு என்ன? உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு அமைதியா இரு.
அக்கா ப்ளீஸ், ஷாலு ஓகே தானே சொல்லுங்க அக்கா ப்ளீஸ்க்கா.
ஓகே தானே? அவளுக்கு ஒண்ணும் இல்லை தானேக்கா?
ஷாலு எப்படி போனா உனக்கு என்னடா? உனக்கு உன்னோட லைஃப் தானே முக்கியம்.
அக்கா, ஷாலுக்கு ஒண்ணும் இல்லை தானே?
உன்னால தானே அவளுக்கு ப்ராப்ளம். இதுல என்ன ஒண்ணும் இல்லையான்னு கேக்குற?
அக்கா ப்ளீஸ்க்கா சொல்லுங்கக்கா, ஷாலுக்கு ஒண்ணும் இல்லை தானே?
தயவு செஞ்சு இனிமே ஷாலுவை பார்க்க மட்டும் நீ வந்துடாத. அவ இப்பதான் ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கா. தயவு செஞ்சு ஷாலுவை பார்க்க வரேன்னு வந்துடாத. அவளை தனியாவே விட்டுரு நீ.
அக்கா ப்ளீஸ், நான் ஷாலுவை பார்க்கணும்க்கா.
தயவு செஞ்சு அவ முகத்திலே நீ முழிக்காதடா. அவ இன்னமும் உன்னை நம்பிட்டு இருக்கா. அதான் அவ பண்ண பெரிய தப்பு.
அக்கா நான் ஷாலுவை பார்க்கணும். எங்கக்கா இருக்கா? எந்த ஹாஸ்பிட்டல்ல அக்கா இருக்கா? ப்ளீஸ்க்கா சொல்லுங்க.
சாம் உண்மையாலுமே சொல்றா, அவ ஓவரா எமோஷனல் ஆனா சீரியஸ் ஆகும்னு சொல்லிருக்காங்க. அவ மூஞ்சில முழிச்சு திரும்பி அவளை சீரியஸ் ஆக்க விட்டுறாத. தயவு செஞ்சு அமைதியா இருந்துரு. அவ உன்னை பார்க்க பார்க்க தான் அவ ஓவரா அழுந்துருவா. தயவு செஞ்சு நீ அவ மூஞ்சிலேயே முழிச்சிடாத. நான் வரேன்டா, நீ போய் நல்லா இரு.
அக்கா
தயவு செஞ்சு அந்த பக்கமே நீ வந்துடாதடா. ஷாலுக்கு பண்ற பெரிய ஹெல்ப்னா அது ஒண்ணு மட்டும் பண்ணு, நீ அவ மூஞ்சிலேயே முழிச்சிடாத. நான் இப்போ சொல்றேன், ஏற்கனவே நீ ஹாஸ்பிடல் அவளை கூட்டிட்டு போயிருக்க 2 நாளைக்கு முன்னாடி. அப்பவே டாக்டர் சொல்லிருக்காங்க எமோஷனல் ஆக கூடாதுன்னு. ஆனா நீ இப்படி பண்ணுவ நான் நினைச்சு கூட பார்க்கலடா. அவ காலேஜ்ல வந்து எவ்வளவு அழுந்தா தெரியுமா உனக்கு? எவ்வளவு அழுகுறாடா, இன்னமும் உன்னை நம்பிட்டு இருக்காடா அவ.
ப்ளீஸ் ஷாலுக்கு ஒன்றும் இல்லை, அதை மட்டும் சொல்லுங்கக்கா ப்ளீஸ்க்கா.
நான் இப்போ சொல்றேன், அவளுக்கு ஒரு நல்லது பண்றேன்னா தயவு செஞ்சு அவ மூஞ்சில முழிச்சிடாத சாம் நீ. அப்பதான் சாம் அவ நல்லா இருப்பா. தயவு செஞ்சு முழிச்சிடாத
அக்கா எப்படிக்கா?
ப்ளீஸ். சொன்னதை மட்டும் செய். தயவு செஞ்சு அவ மூஞ்சில மட்டும் முழிச்சிடாத நீ. அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சாம். என் தம்பியா இருக்கனாலதான் உன்னை அடிச்சது வலிச்சிச்சுன்னா சாரி.
அக்கா நீ எவ்வளவு வேணாலும் அடிச்சுக்கோ. ஷாலு இப்ப எப்படிக்கா இருக்கா? அவ ஓகே தானே? நல்லா தானக்கா இருக்கா?
எதுவும் பேசாத, தயவு செஞ்சு விட்டுரு. அவ மூஞ்சில முழிக்காத இனிமே.
ஷாலு உனக்கு என்ன தாட்டி ஆச்சு? அக்கா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்கடி. எனக்கு தெரியும் நீ என் மேல அவ்வளோ கோபமா இருப்ப. ஆனாலும் என்னால முடியல ஷாலு. இப்ப நான் என்ன ஷாலு பண்ண போறேன்? அக்கா பார்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஷாலு உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? ஒன்னும் இல்ல தானே? ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ பயமா இருக்குடி.
அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா? நான் நடந்து கொண்டே எறிவது உனக்கு சம்மதமா? அடி உனக்கு மனத்திலே என் நினைப்பு இருக்குமா? வாழ்ந்த வாழ்வனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய். அலைந்து உன்னை அடைவது வாழ்வில்.
ஏய் நான் ஓகே தான், எனக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சாம் எங்க?
மறுபடியும் மறுபடியும் சாம் சாம்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான் உனக்கு.
நீ மறுபடியும் மறுபடியும் சாம திட்டிட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான் உனக்கு. நான் இப்ப என் சாம பார்க்கணும்.
உன் சாம் எல்லாம் இங்க இல்ல, இங்க வரமாட்டான்.
ஏய் நான் இப்ப என் சாம பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப அவன் உன் சாம் கிடையாது ஷாலு.
நீ என்ன சொன்னாலும் அவ ஏன் சாம் தான், நான் பார்க்கணும் சாம.
அதெல்லாம் அப்புறமா பாத்துக்குவியா?
சாம நான் இப்பவே பார்க்கணும். வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்க நீ. எனக்கு நீ ரொம்ப முக்கியம்டி.
எனக்கும் சாம் முக்கியம்.
அப்படியே அப்பிருவ, அமைதியா இருந்துரு.
உனக்கு சாம் பத்தி தெரியாது சூர்யா.
ஆமா, இவ வாழ்ந்திருக்கா அவன் கூட, அதனால நல்லாவே தெரியும்.
ஆமாண்டா போடா. நான் இப்ப சாம பார்க்கணும், கூட்டிட்டு போவியா மாட்டியா? இல்ல நானே போகட்டுமா? கார் கீ மட்டும் கொடு.
ஓ, கார்ல மேடம் கோட்டு தெரியுமா?
நான் இப்ப சாம பார்க்கணும், நீ அப்படியே மாத்தாத.
சாம பாக்கல, பார்க்க வேணாம்னு சொல்ல, பாக்கலாம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
நான் சாம பார்க்கணும். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
என்கிட்ட நீ நல்லா வாங்க போறடி.
ஏன்னா இப்ப சாம பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன், ஏன்னா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இப்ப என்ன உனக்கு சாம தானே பார்க்கணும்?
ஆமா, நான் சாம பார்க்கணும்.
நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டேன்னா கண்டிப்பா சாம் கிட்ட கூட்டிட்டு போவோன்னு.
நீ கூட்டிட்டு போலனாலும் எனக்கும் போக தெரியும்டா.
என்கிட்ட நல்லா வாங்க போற பாத்துக்கோ. கையிலக்கா சாம் வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, கூட்டிட்டு வருவாங்க. அமைதியாரு.
ஏலக்கா சாம் கிட்ட போய் சண்டை போட்டிருப்பாங்க, வா போலாம்.
இவ திருந்தவே மாட்டா ஜென்மத்துக்குமே.
உன்னாலும் அஞ்சலி விட்டு தர முடியுமா? முடியாதுல. அதே மாதிரி தான் என் சாம் என்னால விட்டு தர முடியாதுடா.
இப்ப அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சுடி.
ஏன் சாம பார்க்கணும். நீ பாத்தியா கல்யாணம் ஆச்சுன்னா என் சாம பார்க்கணும்.
ஆனா உன்னால திருத்தவே முடியாது, தெரிஞ்சிருச்சு.
நீ இப்ப கூட்டிட்டு போக முடியுமா முடியாதாடா? அப்ப நான் திரும்பி அழுக ஆரம்பிச்சிருவேன். கூட்டிட்டு போறியா இல்லையா?
உன்னை எமோஷனலே ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வா கூட்டிட்டு போய் தொலைற. இவ மட்டும் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டா.
போலாமா?
போலாமா தாயே வா. இப்ப நீ கண்ணை முழிச்சியா இல்லையாடி? நான் உன்னை எப்ப பார்க்க போறேன்? நான் பார்க்கணும் ஷாலு. என் மேல எவ்வளவு கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் பார்க்கணும்டி.
சாம், சாம்,
ஷாலு ஷாலுவோட வாய்ஸ் நினைக்கிறேன். இல்ல எப்படி ஏதோ கற்பனையா தான் இருக்கும்.
சாம் எங்க இருக்க சாம்?
கண்டிப்பா இதுவும் கற்பனை தான். அவ வேணும்னே என்ன டிஸ்டர்ப் பண்றான்னு நினைக்கிறேன். சாரிடி, உனக்கு மிகப்பெரிய வலியை கொடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சாரி ஷாலு.
சாம், சாம், சாம் என்னது இதெல்லாம்?
நீங்க வெளியில போங்க, கால்ல எது குத்திக்காதீங்க, போங்க. நான் கிளீன் பண்ணிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
பரவாயில்ல சாம், நான் க்ளீன் பண்ணிடுறேன். அவங்க கூப்பிடுறாங்க பாருங்க.
இல்ல நீங்க வெளியில வெயிட் பண்ணீங்கன்னா கிளீன் பண்ணிடுறேன், விடுங்க. உங்க கால்ல ஏது ஏறிற போது, நீங்க வெளியில போங்க.
ஓகே சாம், அவங்க கூப்பிடுறாங்க பாருங்க.
ஆ ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
சாம் கையில பிளட் வருது.
ஆ நான் பாத்துக்கிறேன், நீங்க வெளியில போங்க. கால்ல எது ஏறிற போது, ரொம்ப கிளாஸ் இருக்கு.
ஐயோ சாம், உங்க காலில் ஏறி இருப்பது.
இல்ல நான் ஷூ போட்டிருக்கேன், நீங்க வெளியில போங்க, கால்ல ஏறிற போது.
பரவாயில்ல சாம், அவங்க கூப்பிடுறாங்க, நீங்க போங்க, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
நீங்க ஒரு 10 நிமிஷம் வெளியில வெயிட் பண்றீங்களா?
ஆ ஓகே சாம். ஏன்டா சாம் வர மாட்டேங்கிறான்?
அவங்களோட வைஃப் விடல போல.
இன்னொரு டைம் ஒய்ஃப்னு சொன்னா பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவேன் பார்த்துக்கோ.
உன்னாலும் சொல்லணும்னாலும் அதான் உண்மை.
உன் வேலை என்னமோ பார்த்துட்டு இருந்துடுறா. சும்மா சாமை பிடிச்சி திட்டிக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும்.
நான் எப்படி பார்த்தா நீ திட்ட வேண்டியது, உனக்காக நான் திட்டிட்டு இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன வேணாலும் பண்ணு, நான் அதெல்லாம் கண்டுக்க கூட மாட்டேன்.
எல்லாம் திருந்த மாட்ட, அடிபட்டாலும் நீ திருந்த மாட்ட.
அதை நான் பார்த்துக்கிறேன், அமைதியாரு.
ஷாலு இப்போ ஓகே தானே ஷாலு?
ஓகே தான் சாம்.
பேசு பேசு, நல்லா அவன்கிட்ட பேசு. அவனை புடிச்சு நாலு கேள்வி கேளுன்னா என்னடி பண்ணிட்டு இருக்க? விட்டா நானாவது கேள்வி கேட்ப, அதையும் நீ விட மாட்டேங்கிற.
சூர்யா, நீ போய் அஞ்சலியை பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
என்னெல்லாம் உன்னை தனியா விட்டுட்டுலாம் போக முடியாது, அதுவும் இவன் கூட.
இப்போ நீ அடி வாங்காம போக மாட்டல. சாம் சப்போஸ் உன் கூட பேசினா நார்மலாக பேசுற, ஏதாவது கோபமாக பேசினா அவ்வளோதான் சூர்யா உனக்கு. அப்புறம் நீ என்ன பார்க்க முடியாது சூர்யா.
ஏய் நாங்களும் கோவத்துல இருக்கோம், நீ மட்டும் ஏன்டி கோவமே இல்லாம இருக்க?
என்னைக்கும் என் சாம் என் சாம் தான்.
இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்க நல்லா. சூர்யா, சாம், இப்போ சூர்யா நீங்க தான் இவ்வளவு நாள் மாஸ்க் போட்டிருந்தீங்களா? ஆமா சாம்.
டேய், இப்போ நீ என்கிட்ட வாங்க போற, ஒழுங்கா பேச அவன் கூட.
இதுக்கு மேல என்னால ஒழுங்கா பேச முடியாதுடி.
இப்போ நீ கிளம்புடா.
என்னாலலாம் முடியாது. உனக்கு வர வேண்டிய கோவம் எனக்கு வரதே பெரிய விஷயம். அமைதியா இருந்துரு.
நான் எப்படி பார்த்தா அஞ்சலி உன் கூட பேசக்கூடாது, பேசுறால அமைதியாரு. சாம் கையில் என்னாச்சு?
சின்னதா ஒரு காயம் அவ்வளவுதான் ஷாலு.
என்னதான் காயமா ஏதாவது உடச்சியா சாம்?
இல்ல ஷாலு, லைட்டா காயம் அவ்வளவுதான்.
எப்படியாச்சு சாம் காயம்?
தண்ணி குடிக்க கிளாஸ் எடுத்தா உடஞ்சிருச்சு ஷாலு.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா சாம் நீ? என்கிட்ட நடிக்கணும்னு நினைக்காத சாம் நீ.
எதை போட்டு சாம் உடச்ச?
நான் தான் சொல்றேன்ல, தெரியாம விழுந்துருச்சு அவ்வளவுதான். நீ வீட்டுக்கு போ.
வீட்டுக்கு போகிறதுக்குலாம் எனக்கு தெரியும், நீ சொல்லு.
நான் தான் சொல்றேன்ல, தெரியாம உடஞ்சிருச்சு அவ்வளவுதான். அவன் தான் சொல்றாள், அமைதியா இரு கொஞ்ச நேரத்துக்கு.
அவன் போய் சொல்றான் நல்லாவே தெரியுது, கொஞ்ச நேரம் அமைதியாரு.
எனக்கு புரியல, அவன் பொய் சொன்னா என்ன, என்ன சொன்னா உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு இப்ப வர போறியா இல்லையா?
ஏன்னா அவன் என்னவன்?
அவன் உனக்கு சொந்தம் இல்ல, மரியாதையே வரைய கீழே. சாம், ஷாலுவை கூப்பிட்டுட்டு நான் கீழே போறேன் சாம். ஆ ஓகே சூர்யா, அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ. ஆ அதெல்லாம் தெரியும் சாம்.
சூர்யா என்கிட்ட வாங்காம நீ கிளம்ப மாட்டேன்னு நினைக்கிறேன்.
எனக்கு நல்லா தெரியுது சூர்யா, நீ அவன் மேல வச்சிருக்க பாசத்துல பேசுற. எவ்வளவு கோவமா வேணாலும் திட்டிக்கோ, என் மேலதானே தப்பு சூர்யா. சாம் நான் வரேன். ஏய் ஷாலு, இப்ப வர போறியா இல்லையா?
நான் இப்போ சாம் கிட்ட பேசணும்.
ஏய் என்னடி பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்க? அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கா, ஞாபகம் வச்சுக்கோ.
நான் மட்டும் என்னன்னு சொல்லலையே.
ஏய் தப்பா நினைச்சுக்க போறாங்க, வா.
நான் அவங்கள போய் டிஸ்டர்பா பண்ண போறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா?
ஏய் என்ன நீ, நான் சொல்றதே கேட்க கூடாதுன்னு இருக்கியா?
சொல்றதை எதை வேணாலும் கேட்பேன். சாம தப்பா சொல்றேன்னு நான் கேட்க மாட்டேன்.
ஏ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, வா உள்ளார. சூர்யா நீ அவளை கூட்டிட்டு போ சூர்யா.
சாம் நான் உன்கிட்ட பேசணும்.
ஷாலு நீ போய் ரெஸ்ட் எடு, உனக்கு தான் உடம்பு சரியில்லை, நீ போய் ரெஸ்ட் எடு.
அதெல்லாம் இப்போ ஓகே தான், உன்கிட்ட நான் பேசணும்.
சாரி ஷாலு ப்ளீஸ்.
என்ன சாம்?
இல்ல ஷாலு நான் கீழே போகணும். சாம் தான் சொல்றல, வா.
கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? ஒரு 5 செகண்ட்ஸ் அமைதியா இரு, நான் பேசி நான் பாட்டுக்கு வந்துருவேன்.
என்னமா பண்ணி தொலை நீ.
சாம் ஒரு 5 செகண்ட் சாம்.
சரி ஓகே சொல்லு ஷாலு. ஷாலு உனக்கு என் மேல கோபம் இல்லையா?
எனக்கு உன் மேல சுத்தமா கோவம் இல்லை சாம்.
ஷாலு எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
பரவாயில்ல இருக்கட்டும், உனக்கு கல்யாணம் என்ன, என் மனசுக்குள்ள நீ மட்டும்தான் சாம் இருக்க. என்னால உன்னை அவ்வளோ ஈஸியாலாம் தூக்கி போட முடியாது சாம். நீ வேணா தூக்கி போட்டுக்கலாம், ஆனா என்னால தூக்கி போட முடியாது சாம்.
ஷாலு சாரி ஷாலு.
சாரி எல்லாம் வேண்டாம் சாம், விடு. அங்க எப்படி என்ன நடந்துச்சு, அம்மா என்ன மிரட்டினாங்க, எதுவுமே எனக்கு தெரியாதுல்ல சாம். மிரட்டி கூட இந்த கல்யாணம் நடந்திருக்கலாம்ல. நான் என் மனசுல இருந்து உன்னை தூக்கி போடவே முடியாது சாம். எனக்கு நீ மட்டும்தான் சாம்.
ஷாலு
என்னால என் சாமை வெறுக்கவும் முடியாது, உன் மேல கோவப்படவும் முடியாது சாம். ஆனா நீ இப்ப எனக்கு சொந்தம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா என் மனசுக்குள்ள நீ மட்டும்தான் சாம் இருக்க. என் மனசுக்குள்ள இருக்க சாம் உன்னால எதுவும் பண்ண முடியாது சாம். எனக்கு நீ மட்டும் போதும். இந்த மனசுக்குள்ள நீ இருக்கல, அது போதும் சாம் எனக்கு. உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு. ஆனா விட்டுட்டுன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை தானே சாம். நான் உன்னை நம்புறேன் சாம். யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல சாம். ஆனா நான் இப்பவும் சொல்றேன், என் மனசுல இருந்து உன்னை யாராலையும் தூக்கி போட முடியாது சாம். எனக்கு நீ மட்டும்தான் சாம். உன்னை தவிர இந்த மனசுக்குள்ள யாரும் வர முடியாது சாம். நீ என் மனசுக்குள்ள மட்டும் இருந்தா போதும் சாம். நான் இவ்வளவு பேசுறேன்னு வருத்தப்படாத சாம். நான் உன்னை என்னால விட்டு கொடுக்க முடியல சாம். ஏன்னா என் மனசு ஃபுல்லா நீ மட்டும் தான் சாம் இருக்க. வேற யாரும் இந்த மனசுக்குள்ள வர முடியாது சாம். உன்னை தவிர வேற யாரும் எனக்கு கிடைக்க மாட்டாங்க சாம். உன் கூட பேசின அந்த வார்த்தைகள் இது மட்டும் போதும் சாம் எனக்கு. நீ வேணா வேறையா இருக்கலாம், ஆனா என் மனசுக்குள்ள நீ தான் சாம். நீ மட்டும் தான் சாம்.
நீ என்ன நினைச்சாலும் என்ன வெறுக்க மாட்டேன்னு தெரியும். ஆனா நீ என்ன வெறுத்துதான் ஆகணும். அப்பதான் உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும் ஷாலு. என்ன இப்ப நான் உனக்கு கிடைக்க மாட்டேன், அது நல்லாவே தெரியும் ஷாலு உனக்கு. நானே முயற்சி பண்ணாலும் உனக்கு கிடைக்க மாட்டேன் ஷாலு.
நான் உன்னை விட்டுட்டு போகணும்னு நீ நினைக்காத சாம். எனக்கு நீ மட்டும்தான் சாம். இந்த மனசுக்குள்ள வேற யாரும் வர முடியாது சாம். உன்னை வெறுத்துருவேன், உன்னை விட்டுருவேன், உன்னை திட்டிடுவேன் அப்படியெல்லாம் நீ எதுவும் நினைக்காத சாம். முக்கியமா மறந்துருவேன் மட்டும் நினைக்காத. ஏன்னா என் சாம் என்னால மறக்க முடியாது, திட்ட முடியாது, அடிக்கவும் முடியாது சாம். எனக்கு எல்லாமே நீ தான் சாம்.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன். எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன்.